திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று தொண்ணூறு கூடல் காண்டம் இரசவாதம் செய்த படலம் பகுதி நான்கு. திருப்பூவண சிறப்புகளை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். பொழில் சூழ் திருப்பூவணம் என்று எம்பிரான் திரு ஞானசம்பந்த மூர்த்தி நாயனாரும், பொழில் திகழும் பூவணம் என்று எம்பெருமான் அப்பர் சுவாமிகளும், பூம்பனைச்சோலை ஆவணவீதி பூவணம் என்று கருவூர் தேவரும், கிளியுளார் பொழில் பூவணம் என்று திருவிளையாடலில் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவரும், திருத்தகும் பொழில் தென் திருப்பூவணம் என்று திருப்பூவண புராண ஆசிரியரும் அருளிய பெருமை உடையது இத்திருத்தலம். பெரிய புராணத்திலே ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் சுவாமிகளும் பல இடங்களில் இத்தலத்தை பற்றி குறிப்பிட்டு பாடியருளியிருக்கின்றார். வைகை ஆற்றின் வலது கரையில் கோவில் மிக புனிதமாக உள்ளம் கவரும் திருத்தோற்றத்துடன் திகழ்கின்றது. கோவில் இரண்டு பகுதிகளாக இருக்கின்றது. மேல் பக்கம் சுவாமி கோயிலும் கீழ்ப்பக்கம் அம்மை கோயிலும் இருக்கின்றன. முகப்பில் இருப்பது கொடிமர மண்டபம். அதில் நந்தி, பலிபீடம், கொடிமரம் இவை இருக்கின்றன. பெருமான் கோயில் கர்ப்ப கிரகத்தில் சுவாமி பூவனநாத பெருமானும் பள்ளியறை சொக்கரும் இருக்கின்றனர். அம்மை கோவில் கர்ப்ப கிரகத்தில் மின்னம்மை எழுந்தருளியிருக்கின்றார். இரு கோயில்களிலும் கர்ப்ப கிரக அர்த்த மண்டபங்களுக்கு அப்பால் மகா மண்டபம் இருக்கின்றது. இதுவே உட்சுற்று மண்டபமும் ஆகும். இதில் பெருமான் திருக்கோயிலில் கூத்தப்பெருமான் எழுந்தருளியிருக்க ஏற்ற மண்டபம் தெற்கே பார்க்க இருக்கின்றது. சுவாமி கோயில் தெற்கு உட்சுற்றில் தட்சிணாமூர்த்தி பெருமானும் வடது பக்கம் சண்டேஸ்வர நாயனாரும் அமர்ந்திருக்கின்றனர். அம்மை கோயிலில் பள்ளியறை இருக்கின்றது. இத்திருக்கோயிலில் உற்சவ மூர்த்திகள் விநாயகர், முருகன், வள்ளி தேவயானை, உற்சவ நாயகர், அம்மன், பொன்னணையாள், பூவன நாயகர் உபயநாச்சியாருடன், அம்மன் பாங்கிமாருடன் கங்காளநாதர், ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமான், திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார், நந்தி, சந்திரசேகரர் அம்பாளுடன், சண்டேசர், ஸ்ரீபலி நாயகர் அம்பாளோடு, அஸ்திரதேவர், அம்பாள் ஸ்ரீபலி நாயகர், அஸ்திரதேவி, மாரியம்மன், கூத்தர், சிவகாம சுந்தரி, பள்ளியறை அம்பாள், பள்ளியறை சொக்கர், எல்லியம்மன், முருகன் என்று உற்சவ மூர்த்திகள் இருக்கின்றார்கள். சிவலிங்கத்துக்கு அக்னி திசையில் சூரியன் தோண்டிய மணிகர்ணிகை தீர்த்தம், வைகை நதியில் ஓர் அம்பு செல்லும் எல்லை வரை பாபநாச தீர்த்தம், சுவாமி திருமுன்பு ஐநூறு விற்கிடை அளவுள்ள பிரம்ம தீர்த்தம், இரண்டு அம்பு செல்லும் தூரத்தில் வசிஷ்ட தீர்த்தம் இருக்கின்றன. இங்கே உமாதேவியார் வளர்த்த பாரிஜாத மரம் ஸ்தல மரமாகவும் பலாமரம் ஸ்தல மரமாகவும் இருக்கின்றன.
சுப்பிரமணியர் கோயில் திருச்சுற்று கோயிலாக இருக்கின்றது. விமானங்கள் என்று பார்த்தோமே என்றால் ராஜகோபுரம் சிறியதாகவும் ஆனால் பழமையானதாகவும் கண்டவுடன் எம்பெருமான் நினைவை தந்து பக்தி பெருக்கில் ஆழ்த்துவதாகவும் இருக்கின்றது. உள்ளே கர்ப்ப கிரகங்களின் மேலே இருக்கின்ற விமானங்கள் மிக அழகானவை. இத்திருக்கோயிலில் எழுந்திருக்கும் மூர்த்திகள் எல்லாமே பேரழகு வாய்ந்தவை. அதிலே மிக பேரழகு வாய்ந்தது ஸ்ரீ பூவனநாத பெருமான் திருவுருவமே. இத்திருவுருவம் சமைந்த விபரம் திருவிளையாடல் புராணத்தில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த ரசவாதம் செய்த படலத்திலே மிக விவரமாக பார்க்க இருக்கின்றோம். பங்குனி மாதம் மகோத்சவம் மிக அழகாக பிரம்மாண்டமாக நடைபெறுகின்றது. சிவகங்கை மன்னர்கள் இக்கோயிலின் பரம்பரை தர்மகர்த்தாக்களாக இருக்கின்றனர். இத்திருக்கோயிலில் பல கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. திருப்பூவணம் பட்டயம் என்பது சரித்திர ஆசிரியர்களால் மிகவும் சிறப்பாக புகழப்படுகின்றது. இந்த பட்டயத்தில் குறிப்பிடப்படும் ஜட்டாவர்மன் குலசேகரன் பொதுயுகம் ஆயிரத்து தொண்ணூறில் பட்டத்துக்கு வந்தான் என்று குறிப்பு தெரிகின்றது. புகழ்பெற்ற திருப்பூவணம் செப்பு பட்டயம் ஒன்று குலசேகரனது இருபத்து ஐந்தாவது ஆண்டில் பல பழைய ஊர்களை ஒன்று சேர்த்து அரசகம்பீர சதுர்வேதி மங்கலம் என்ற பெயருடன் அமைக்கப் பெற்றதும் அதன் எல்லைகள் பழைய வழக்கப்படி ஒரு பெண் யானையில் குறிப்பிடப்பட்டதும் குறிப்பிடப்படுகின்றது. இதனால் அரசனுக்கு ராஜகம்பீரன் என்ற புனைப்பெயர் இருந்தது தெரிகின்றது. அவனுடைய பதிவுகள் அக்கால ஆட்சி முறை, மக்கள் வாழ்க்கை முறைகளை கொண்டுள்ளன என்று ஆசிரியர் நீலகண்ட சாஸ்திரியார் பாண்டியர் ஆட்சி என்ற நூலிலே இதை பற்றி எழுதியிருக்கின்றார்கள். ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் திருநாவுக்கரசு நாயனார் புராணத்தில் நானூற்று ஆறு நானூற்று ஏழாவது திருப்பாடல்கள் திருப்பூவணத்தை குறிப்பிட்டு புகழ்ந்து பாடி அருளப்பட்டிருக்கின்றன. எம்பிரான் திருநாவுக்கரசு பெருமான் மதுரையம்பதி திரு ஆலவாய் திரு தரிசனத்தை நிறைவு செய்து கொண்டு திருப்பூவணம் எழுந்தருளுகின்றார். அதனை விளக்குகின்ற திருப்பாடல்கள் நானூற்று ஆறாவது திருப்பாடல். திரு ஆலவாய் அமர்ந்த செஞ்சுடரை செழும் பொருள் நூல் தருவானை நேரிசையும் தாண்டகமும் முதலான பெருவாய்மை தமிழ் பாடி பேணு திருப்பணி செய்து மறுவார்தம் புறமெரித்தார் பூவணத்தை வந்தடைந்தார். திரு ஆலவாயில் விரும்பி வீற்றிருந்தருளும் செஞ்சுடர் போன்றவரை, அந்த சோமசுந்தர பெருமானை அவர் செழும் அகப்பொருள் நூலை தந்தவர் அவரை திருநேரிசையும் திருத்தாண்டகமும் முதலான பெரிய வாய்மை உடைய தமிழ் பதிகங்களை பாடி விரும்பும் திருப்பணிகளைச் செய்து அதன் பின்னர் ஸ்ரீமத் திருநாவுக்கரசு சுவாமிகள் திரிபுரங்களை எரித்த சிவபெருமானது திருப்பூவணத்தை வந்தடைகின்றார் வாகீச முனிவர். இங்கே குறிப்பிடப்பட்ட பதிகங்கள் திருநேரிசை என்பது வேதியா வேதகீதா என்ற ஒரு பதிகம். இப்பொழுது குறிப்பிடப்பட்ட திருத்தாண்டகம் என்பது நம் தவக்குறைவு காரணமாக அது கிடைக்கப் பெறவில்லை. வேதியா வேதகீதா விண்ணவர் அண்ணா என்றென்று ஓதியே மலர்கள் தூவி ஒருங்கி நின் கழல்கள் காண பாதியோர் பெண்ணை வைத்தாய் படர்சடை மதியம் சூடும் ஆதியே ஆலவாயில் அப்பனே அருள் செய்யாயே என்று ஆரம்பிக்கின்ற திருநேரிசை திருப்பதிகத்தை திரு ஆலவாய் பெருமான் மீது சாற்றி வணங்கி திருப்பூவணம் எழுந்தருளுகின்றார் ஸ்ரீ வாகீசப் பெருமான். நாநூற்று ஏழாவது திருப்பாடல். கொடிமாட நிலவு திருப்பூவணத்துக் கோயிலின் உள் நெடியானுக்கு அறிவறியார் நேர் தோன்ற கண்டு இறைஞ்சி வடிவேறு திரிசூலத் தாண்டகத்தால் வழுத்திப் போய் பொடிநீடு திருமேனி புனிதர் பதி பிற பணிவார் என்பது எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் திருப்பூவண பெருமானை எவ்வாறு கண்டு தொழுதார் என்று ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டி அருளுகின்ற திருப்பாடல். கொடிகள் கட்டிய மாடங்கள் நிறைந்த திருப்பூவணத்தில் திருக்கோயிலின் உள்ளே திருமாலும் அறிய முடியாதவராகிய சிவபெருமான் நேரே வெளிப்பட்டு அருளக் கண்டு வணங்கி வடிவேறு திரிசூலம் என்று தொடங்கும் திருத்தாண்டக திருப்பதிகத்தினால் துதித்து திருநீறு நிறைந்த திருமேனி உடைய புனிதராகிய சிவபெருமானது திருத்தலங்கள் மற்றவற்றையும் சென்று பணிகின்றார் என்பது இந்த திருப்பாடலின் பொருள். இதிலே திருப்பூவண கோயிலின் உள்ளே நேர் தோன்ற என்று ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். இங்கே நம் திருநாவுக்கரசு பெருமானுக்கு எம்பிரான் அப்பர் சுவாமிகளுக்கு இறைவர் இத்திருக்கோயிலின் உள்ளே நேரே முன்னின்று திருவுருவம் காட்டி காட்சி கொடுத்து அருளினார். அந்த திருக்காட்சியையே ஒவ்வொரு பகுதி பகுதியாக தனித்தனியாக கண்டு தனித்தனியாக வணங்கி தோன்றும் தோன்றும் என்று அடுக்கடுக்காக உறுதிபட போற்றுகின்றார். திருத்தாண்டக திருப்பதிகத்தால் போற்றுகின்றார் திருநாவுக்கரசு சுவாமிகள். எனவே தாண்டகத்தால் வழுத்தி என்று ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். அவர் திருப்பூவண பெருமான் நெடியானாகிய திருமாலுக்கு அறிவுக்கு அரியராக இருந்தாலும் அவரே அடியாருக்குத் தாமே எளியராய் நேரே காட்சி தந்து தோன்றுவார் என்பது இங்கே குறிப்பு.
அத்திருத்தாண்டகம் திருப்பூவண திருத்தாண்டகம். ஆறாவது திருமுறையில் பதினெட்டாவது திருப்பதிகமாக அமைந்திருக்கின்றது இத்திருப்பதிகம். அத்திருப்பதிகம் பின்வருமாறு. திருச்சிற்றம்பலம். வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் வளர்சடைமேல் இளமதியம் தோன்றும் தோன்றும் கடியேறு கமழ்கொன்றை கண்ணி தோன்றும் காதில் வெண்குழை தோடு கலந்து தோன்றும் இடியேறு களிற்றுரிவை போர்வை தோன்றும் எளிரிகழும் திருமுடியும் இலங்கித் தோன்றும் பொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே. ஆணாகி பெண்ணாய வடிவு தோன்றும் அடியார்கட்கு ஆர் அமுதமாகித் தோன்றும் ஊனாகி ஊர் திரிவானாகித் தோன்றும் ஒற்றை வெண்பிறை தோன்றும் பற்றார் தம்மேல் சேணாக வரைவில்லால் எரித்தல் தோன்றும் செத்தவர்தம் எலும்பினால் செறியச் செய்த பூணானும் அரைஞானும் பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே. கல்லாலின் நீழல் கலந்து தோன்றும் கவின் மறையோர் நால்வர்க்கு நெறிகளென்று சொல்லாகச் சொல்லியவா தோன்றும் தோன்றும் சூழரவு மான்மறியும் தோன்றும் தோன்றும் அல்லாத காலனை முன் அடர்த்தல் தோன்றும் ஐவகையால் நினைவார்பால் அமர்ந்து தோன்றும் பொல்லாத புலால் எலும்பு பூணாய் தோன்றும் பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே. படைமலிந்த மழுவாளும் மானும் தோன்றும் பன்னிரண்டு கண்ணுடைய பிள்ளை தோன்றும் நடைமலிந்த விடையோடு கொடியும் தோன்றும் நான்மறையின் ஒளி தோன்றும் நயனம் தோன்றும் உடைமலிந்த கோவணமும் கீழும் தோன்றும் மூரல் வெண் சிரமாலை உலாவித் தோன்றும் புடைமலிந்த பூதத்தின் பொலிவு தோன்றும் பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே. மயலாகும் தன் அடியார்க்கு அருளும் தோன்றும் மாசிலா புன்சடைமேல் மதியம் தோன்றும் இயல்பாக இடு பிச்சை ஏற்றல் தோன்றும் இரு கடல் நஞ்சுண்டு இருண்ட கண்டம் தோன்றும் கயல்பாய கடுங்கலுழிக் கங்கை நங்கை ஆயிரமா முகத்தினொடு வானில் தோன்றும் புயல்பாயச் சடை விரித்த பொற்பு தோன்றும் பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே. பாராழி வட்டத்தார் பரவியிட்ட பன்மலரும் நறும் புகையும் பரந்து தோன்றும் சீராழித் தாமரையின் மலர்களன்ன திருந்திய மாநிறத்த சேவடிகள் தோன்றும் ஓராழித் தேருடைய இலங்கை வேந்தன் உடல் துணித்த இடர் பாவம் கெடுப்பித்து அன்று போராழி முன்னீந்த பொற்பு தோன்றும் பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே.
தன்னடியார்க்கு அருள் புரிந்த தகவு தோன்றும். சதுர்முகனை தலையறிந்த தன்மை தோன்றும். மின்னணைய நுண்ணிடையாள் பாகம் தோன்றும். வேழத்தின் உரி விரும்பி போர்த்தல் தோன்றும். துன்னிய செஞ்சடை மேலோர் புனலும் பாம்பும் தூயமா மதியுடனே வைத்தல் தோன்றும். பொன்னணைய திருமேனி பொலிந்து தோன்றும். பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே. செறிகழலும் திருவடியும் தோன்றும் தோன்றும். திரிபுரத்தை எரிசெய்த சிலையும் தோன்றும். நெறியதனை விரித்துரைத்த நேர்மை தோன்றும். நெற்றிமேல் கண் தோன்றும் பெற்றம் தோன்றும். மறுபிறவி அறுத்தருளும் வகையும் தோன்றும். மலைமகளும் சலமகளும் மலிந்து தோன்றும். பொறியரவும் இளமதியும் பொலிந்து தோன்றும். பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே. அருப்போட்டு முலைமடவாள் பாகம் தோன்றும். அணிகிளரும் உருமென்ன அடர்க்கும் கேழல் மருப்போட்டு மணிவயிரக் கோவை தோன்றும். மணமலிந்த நடந்தோன்றும் மணியார் வைகை திருக்கோட்டில் நின்றதோர் திறமும் தோன்றும். செக்கர்வான் ஒளிமிக்கு திகழ்ந்த சோதி பொறுப்போட்டி நின்ற திண்புயமும் தோன்றும். பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே. ஆங்கணைந்த சண்டிக்கும் அருளி அன்று தன் முடிமேல் அலர்மாலை அளித்தல் தோன்றும். பாங்கணைந்து பணி செய்வார்க்கு அருளி அன்று பல பிறவி அறுத்தருளும் பரிசு தோன்றும். கோங்கணைந்த கூவிளமும் மத மத்தமும் குழல் கணிந்த கொள்கையோடு கோலம் தோன்றும். பூங்கணை வேள் உருவளித்த பொற்பு தோன்றும். பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே. ஆரொருவர் உள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும். வாருருவப் பூண்முலை நன் மங்கை தன்னை மகிழ்ந்து ஒரு பால் வைத்துகந்த வடிவும் தோன்றும். நீருருவக் கடல் இலங்கை அரக்கர் கோனை நெரு நெரென அடர்த்திட்ட நிலையும் தோன்றும். போருருவக் கூற்றுதைத்த பொற்பு தோன்றும். பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே. திருச்சிற்றம்பலம். இவ்வாறு எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் திருப்பூவண பெருமானை நேரே தரிசித்து பாடி அருளுகின்றார். பொழில்கள் திகழும் திருப்பூவணத்தின் கோயிலின் உள்ளே இறைவர் தமது திருவுருவம் நேர் தோன்ற காட்சியளித்து அருளுகின்றார். அத்தோற்றத்திலே வடிவேறு திரிசூலம், சடைமேல் இளமதியம், கொன்றைக்கண்ணி முதலிய எல்லாம் தோன்றும். ஆணாகி பெண்ணணைய வடிவு தோன்றும். மின்னிடையாள் பாகமும் பன்னிரண்டு கண்ணுடைய பிள்ளையான முருகப்பெருமானும் தோன்றும். மயலாகும் தன் அடியார்க்கு அருளி மறுபிறவி அறுத்தருளும் வகையும் தோன்றும். ஆரொருவர் உள்குவார் அவர் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும். வைகை திருக்கோட்டின் நின்ற திறமும் தோன்றும். சண்டிக்கு அருளி தன் முடிமேல் அலர்மாலை அளித்தல் தோன்றும் என்று இவ்வாறு பலவும் அத்திருக்காட்சியை பாராட்டி போற்றியது இத்திருத்தாண்டகம். இறைவனார் திருக்கரத்திலே இருக்கின்ற திரிசூலம் முதலிலே தோன்றுகின்றது. அது வடிவேறு திரிசூலம். மருள் பொழி மும்மலம் சிதைக்கும் வடிச்சூலம் வெயிலரிப்ப என்று நாம் சிறுத்தொண்ட நாயனார் புராணத்திலே பார்க்கின்றோம். திரிசூலம் என்பது மூன்று மலங்களை சிதைக்கும் சூலம் திரிசூலம். அதனுடைய வடிவம் என்பது இச்சாஞான கிரியை என்கின்ற மூன்று சக்திகள், ஹாரிணி, ஜனனி, ரோதயித்ரி என்ற மூன்று சக்திகள். அது முதலிலே தோன்றுகின்றது திருநாவுக்கரசு சுவாமிகளுக்கு. இதிலே மூன்றாவது திருப்பாடலில் ஐவகையால் நினைவார் என்கின்ற ஒரு குறிப்பு வருகின்றது. இது பெருமானின் ஐந்து சாதாக்கியங்களை குறிப்பதாக அமைந்திருக்கின்றது. மேலும் சிவபெருமானை ஐந்து திருமுகங்களை உடைய சதாசிவமூர்த்தியாக நினைந்து பூஜிப்பவர்கள் என்ற ஒரு குறிப்பும் இருக்கின்றது. ஐந்தெழுத்தாகிய மந்திர உருவினராகவும் ஐந்தொழில் பெரும் கூத்து உடையவராகவும் திரு அங்கமாலையிலே கூறியபடி நம் ஐம்பொறிகளாலும் இறைவனை துதிக்க வேண்டும் என்றும் பல குறிப்புகள் இங்கே அமைந்திருக்கின்றன. பன்னிரண்டு கண்ணுடைய பிள்ளை தோன்றும் என்பது முருகப்பெருமானும் இங்கே நம் நாயனாருக்கு எதிர் தோன்றி காட்சி தந்தருளிய திருவுருவம். அது சோமாஸ்கந்த மூர்த்த திருவுருவம். அந்த சோமாஸ்கந்த திருமூர்த்தமாக எம்பெருமான் திருக்காட்சி கொடுத்தார் என்கின்ற குறிப்பு இந்த பன்னிரண்டு கண்ணுடைய பிள்ளை தோன்றும் என்கின்ற அடியிலே நாம் காண கிடைக்கின்றோம். பொன்னனைய திருமேனி என்பது திருவிளையாடல் புராணத்தில் ரசவாதம் செய்த திருவிளையாடலின் குறிப்பாக அமைந்திருக்கின்றது. திருவருள் கூட்டி என்று எட்டாவது திருப்பாடலிலே வருகின்றது. மும்மலத்தை நீக்கி ஆணவத்தை எரித்து பசுத்தன்மையை போக்கி பிறவி அறுத்து உயிர்களிடத்து இறைவர் செய்யும் உபகாரங்களின் குறிப்பு இங்கே விளங்குகின்றது இந்த எட்டாவது திருப்பாடலிலே. ஒன்பதாவது திருப்பாடலிலே வைகை திருக்கோட்டில் நின்றதோர் திறம் என்பது வைகை கரையில் நின்று பெருமான் மண் சுமந்த திருவிளையாடலின் குறிப்பு. பத்தாவது திருப்பாடலில் சண்டீச நாயனாரின் சரிதம் அமைந்திருக்கின்றது. பதினோராவது திருப்பாடலிலே ஆரொருவர் ஒல்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும் என்று பாடி அருளுகின்றார். அது சிவஞான சித்தியார் நூற்றி பதினைந்தாவது திருவிருத்தத்தை நினைவுபடுத்துகின்றது. யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி ஆங்கே மாதொரு பாகனார்தாம் வருவர். மற்ற தெய்வங்கள் வேதனைப்படும் இறக்கும் பிறக்கும் மேல் வினையும் செய்யும் ஆதலான் இவை இலாதான் அறிந்து அருள் செய்வன் அன்றே என்கின்ற அந்த திருப்பாடல் நம்முடைய நினைவுக்கு வருகின்றது. இவ்வாறு ஸ்ரீமத் தெய்வச் சேக்கிழார் பெருமான் எம்பெருமான் திரு நாவுக்கரசு சுவாமிகள் தரிசனம் செய்த அந்த திருப்பூவன திருக்காட்சி, திருப்பூவன திரு தரிசனத்தை நமக்கு இவ்வாறு அருளுகின்றார். இதே போன்று நம் சமயாச்சாரியார்கள் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார், எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இத்தலத்தை தரிசித்திருக்கின்றார்கள். ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவாசகத்திலே போற்றி அருளியிருக்கின்றார்கள். ஸ்ரீ கருவூர் தேவர் திருவிசைப்பா அருளியிருக்கின்றார். அவற்றையெல்லாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.